ஏன் தான் அந்த கதையில் இப்படி பண்ணுறாங்களோங்கிற மாதிரி நமக்கும் ஒரு கேள்வி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி கொண்டு போகிறதுக்கு இந்த கதையை வந்து இதுக்கப்புறம் அப்படியே முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட வந்து விஜய் காவேரி ஃபேன்ஸ் ஒரு பக்கமும், மகாநதிக்கு ஆரம்பத்தில் இருந்த ஃபேன்ஸுமே வந்து ஒரு மாதிரி நிம்மதி ஆகிடுவாங்க. இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் இருந்த ம இருந்த மகாநதி ஃபேன்ஸும் நடுவில் திடீர்னு உருவான விஜய் காவேரி ஃபேன்ஸுக்குமே வந்து அப்பப்போ சண்டைகள் நடக்கும். அப்புறம் அதில் கொஞ்சம் பேர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கலாம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எல்லாருமே பொதுவாகவே இப்போ சேர்ந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, இப்போ கதை போகிற விதம், கதை போகிற போக்கில் லாஜிக்கும் இல்லை, ஒரு கொஞ்சம் கூட ஒரு எரிச்சல் மட்டும் தான் வருதுங்கிறது. ஸோ இப்போ பொண்ணோட வாழ்க்கையை கான்ட்ராக்ட் மேரேஜ் ஒருத்தர் கெடுத்தாரு. ஆனால் இப்போ அவரே திருப்பி வரார். புது ப்ரோமோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவள் என் பொண்டாட்டி என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா அப்படின்னு கிளம்பி விஜய் வந்து அவங்க வீட்டில் தாத்தா பாட்டிட்டுலாம் சொல்லிட்டு கான்ட்ராக்ட் போட்டது வேறு, இப்போ காதல் வந்துருச்சுன்னு சொல்ல வந்தால் சந்தோஷப்பட்டு ஏற்றுக்கு தானே செய்வாங்க. அதை கேட்க கூட தயாரில்லை. ஏய் அப்படின்னு அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டு அவ ரொம்ப கோபமாக வந்து இந்த பக்கம் காவேரியோட அம்மா அப்புறம் வந்து குமரன் எல்லாம் பேசி அவ உங்களை பார்க்க மாட்டா அப்படிங்கிறது. என் போன வாரம் சொன்னார் ஹாஸ்பிட்டலில் வச்சு, எனக்கு வந்து காவேரி தான் முக்கியம், காவேரி மனசில் தான் இருக்கா அப்படின்ட்டு. அதை பற்றி இல்லை, ஒரு மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு யோசனை இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சு, இதுக்கப்புறம் எங்கள் பொண்ணை வந்து ஏமாற்றிட்டா என் பொண்ணுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் என்ன ஒரு கிறுக்குத்தனமான ஒரு விஷயங்கிறது நமக்கு புரியவே இல்லை. அதே மாதிரி வந்து ஒரு கம்பெனிக்கு பேர் மாத்திர அக்ரிமெண்ட்டை கூட படித்து பார்க்க தெரியாத காவேரி அதை வந்து டிவோர்ஸ்னு முடிவு பண்ணிக்கிட்டாங்க. இவர் பைய தூக்க சொன்னது அதுக்கு டிவோர்ஸுக்கு தான் முடிவு பண்ணிட்டாங்க. அவர் அதுக்கு முந்தின நாள் அப்புறம் ஏன் மன்னிப்பு கேட்க வந்தார்? வெண்ணிலா பாதியில் போயிடுவாங்கன்னு ஏன் சொல்ல வந்தார்? யாருக்குமே மூளை இல்லாமல் இருக்கா, இல்லை நமக்கு மூளை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்களாங்கிற அளவுக்கு எரிச்சல் தரக்கூடிய ஒரு மோசமான ரொம்ப ஒரு கோபம் தரக்கூடிய ஒரு சீரியலாக அந்த சீரியல் மாறிடுச்சுங்கிறதான் உண்மை. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். அப்படியே கீழே இருக்க ஷாப்பிங் பேக் ஐக்கானை கிளிக் பண்ணியோ இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயோ இருக்கக்கூடிய லிங்க்ஸில் மிந்த்ரா அண்ட் ஃப்ளிப்கார்ட்டில் ட்ரெஸ்ஸில் ஆரம்பித்து பர்ஃப்யூம் வரைக்கும் என்ன ப்ராடக்ட் உங்களுக்கு வேணுமோ அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து மறக்காமல் Idam Porul Now சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஐயனார் துணை சீரியல் அண்ட் சிந்து பைரவின்னு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் ரிவ்யூஸ் பாருங்கள்.